பொதுவா கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் வீட்டுல சில பேர் வந்து தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கத்தை கொண்டிருப்பாங்க. ஆனா பெரும்பாலானவர்கள் திருக்கார்த்திகை துவங்கி 3 நாட்களும் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கொண்டிருப்பாங்க. உண்மையில திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவதுதான் சரியான முறையாகும். இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. டிசம்பர் 12ஆம் தேதி காலை 8:20 மணி துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரை பரணி நட்சத்திரம் இருக்கு. யம தர்மராஜருக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ நம்ம வீட்டுல மாலை 6 மணிக்கு மேல நாம விளக்கேத்தி வைக்கணும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகும். உலகத்துல இருக்கிற பஞ்சபூதங்களும் நம்முடைய உடல்ல உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்கா செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் நாம இந்த நாள்ல நம்ம வீட்டு பூஜை அறையில ஏத்தி வைக்கணும்.